Welcome to JEEVA'S cooking. இதில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு தக்காளி 3 நாட்டுக்கோழி முட்டை எடுத்திருக்கேன். நான் இந்த முட்டையை வச்சு நான் வந்து ஒரு கிரேவி பண்ண போகிறேன். இது வந்து சப்பாத்திக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். இதை இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த முட்டையை வந்து முதல்ல ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிடணும். அதுக்கடுத்து தக்காளியை வந்து கட் பண்ணி வச்சுக்கிடணும். பேன் எடுத்துகிட்டு இந்த முட்டையை வந்து இதில் உடச்சி விட்டுக்கலாம். முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. இதில் வந்து நம்ம கொஞ்சம் உப்பு மஞ்சள் பொடியும் போட்டு கிண்டி விடலாம். உப்பு போட்டாச்சு, மஞ்சள் போட்டாச்சு. இப்போ நம்ம கிண்டி எடுத்துக்கலாம். பாருங்க, இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். வந்து பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. சரி, இனிமேல் அந்த பாத்திரத்தில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டு எண்ணெய் சேர்த்தாச்சு. கொஞ்சமாக கடுகு சேர்த்துடலாம். கடுகு பொரிஞ்சதும் நம்ம தக்காளி போடலாம். தக்காளி நல்லா வெந்து வரட்டும். இந்த டைமில் கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் சிக்கன் பொடி போட்டணும். இந்த டைமில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க டைட்டாக போடலாம். இந்த டைமில் கொஞ்சமாக பொட்டுக்கடலை மாவை கரைச்சி நம்ம என்ன பண்ணிடலாம், இதில் ஊற்றிடலாம்.
ஊற்றிட்டு கொஞ்சமாக மல்லித்தழையை நம்ம என்ன பண்ணிடலாம், அப்படி போட்டுருவோம். நமக்கு முட்டை கிரேவி ரெடி ஆகிட்டு. இது வந்து நமக்கு சப்பாத்திக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். இப்போ அந்த மாதிரி சப்பாத்தி செஞ்சு இந்த மாதிரி வச்சு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.